ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கை என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே நமது வீடியோக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணி சந்தாதாரராக மாறல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நிறைய நண்பர்கள் வந்து பெல் பட்டனை இன்னும் அழுத்தாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனலிட்டிக்ஸில் எங்களுக்கு காட்டுதுங்க கூகுளில். ஸோ நீங்கள் அனைவருமே வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்ட்டு மிக முக்கியமாக ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சுட சுட புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குங்க, மொபைல் தேடி வந்துட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி 2023ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 4ஆம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளது நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நாகபஞ்சமி தினமாக அமைந்துள்ளது நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மதியம் வரை, மதியம் 3:55 பிறகு ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு சந்திர பகவான் வரும்போது சுக்கிரனுடன் பரிவர்த்தனை பெறுகிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் ராசிதிபதி சுக்கிரன் பரிவர்த்தனை பெறுவதன் காரணமாகவும் ராசிதிபதி குருவால் பார்க்கப்படக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறுவதன் காரணமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவு நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. உங்களது சகோதர சகோதரிகள் எல்லாருமே இன்னைக்கு உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ என்னமே இன்னைக்கு செய்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உதவிகளுக்கு பஞ்சமே இருக்காது. நீங்கள் விரும்பிய கடன் உதவிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கடன் உதவிகள் நீங்க வாங்கும்போது அதனுடைய வட்டி என்னங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு வாங்க வேண்டியது அவசியம். தொழில் நிமித்தமாக கடன் உதவிகள் இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்தபடி கண்டிப்பாக கிடைக்க பெறுவீங்க. எல்லா உதவிகளும் கிடைக்குங்கிறதுனால நீங்க கண்டிப்பாக வட்டி அதிகமாக கட்டாத அளவுக்கு நீங்க சிறப்பாக மேனேஜ் பண்ணி கடன் வாங்கிக்கிறது நல்லது நண்பர்களே. கல்வியில மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். உயர்கல்வி படிக்கணும்னு ஆசைப்படுற மாணவர்களுக்கு இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உயர் அதிகாரிகள் அறிமுகங்கள் புதிதாக நிறைய கிடைக்கும். அலுவலக பணிகளில் உயர் அதிகாரிகளை நீங்க மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு ஏற்படும் நண்பர்களே. பண வரவுகள் கண்டிப்பாக பெருகும். பிசினஸ்ல இன்னைக்கு ரொம்ப சிறப்பான பொருளாதார முன்னேற்றங்களை பிசினஸ் வாழ்க்கை இன்னைக்கு ஏற்படுத்தி தரும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய வகையில கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே கொடுத்து முடிப்பீங்க. வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும் நண்பர்களே.
ரொம்ப நாளாக சந்திக்காத சில நண்பர்களை, ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் இன்றைய தினம் சந்தித்து ஹாப்பியாக பேசி சிரித்து மகிழக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு உருவாகிறது. உலகியல் நிகழ்வுகள், உங்களை சுற்றி நடக்கக்கூடிய உலகியல் நிகழ்வுகள் மூலமாக உங்களுக்கு மனதளவில் நல்ல மாற்றங்களை பிறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத வகையில் பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்குங்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பண வரவுகள் கண்டிப்பாக பெருகும். இன்றைய தினம் பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக சாத்தியமாக அமைந்துள்ளது. அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். கண்டிப்பாக உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் பெருகக்கூடிய ஒரு நாள்னு இன்னைக்கு சொல்லலாம். நினைத்ததை நீங்கள் இன்றைய தினம் செய்து முடிக்க முடியும் நண்பர்களே. உங்களுக்கு நண்பர்கள் உதவி அந்த அளவுக்கு இன்னைக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. யோகமான ஒரு நாள். உங்க கருத்துக்களுக்கு இதுவரைக்கும் எதிர்ப்பு தெரிவித்துட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாருமே இன்னைக்கு மனம் மாறி உங்க கருத்துக்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய யோகமும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களை மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலரின் மாறுபட்ட நடத்தைகள் காரணமாக இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வுகள் கெட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே காதல் வாழ்க்கையில நீங்க சந்தேக குணத்தை வளர்த்துக் கொள்ளாமல் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். எந்த விதமான பிரச்சனைகளையும் ஒன்றாக அமர்ந்து பேசி தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு புன்னகை மூலமாக நிறைய பிரச்சனைகளை சமாளிக்க நீங்கள் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் அன்பான புன்னகையோடு நீங்கள் எல்லார்ட்டையும் பழகுங்க. உடல் திறனை பராமரிப்பதற்கு ஸ்போர்ட்ஸ்ல நீங்க ஈடுபடலாம். அதன் மூலமாக அதில் ஸ்போர்ட்ஸ்ல அதிகமான நேரத்தை நீங்க செலவிடுறது மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆரோக்கிய வளர்ச்சிகள் உண்டு. அவசியமான பொருட்களை வாங்குற அளவுக்கு சௌகரியமாக தான் இன்னைக்கு நல்ல நிதி நிலைமை உங்ககிட்ட இருக்கும். இனிமையா நடந்து கொள்றதுனால குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு பிரகாசமாக அமையுங்க. அன்பா நடந்துக்குவீங்க இன்றைய தினம். இந்த தினம் உங்களுக்கு புதிய ஐடியாக்கள் நிறைய தோன்றும் நண்பர்களே. புதிய ஐடியாக்களை நன்கு வழிப்படுத்தி உங்களது வேலைகளில் உறுதியையும் நல்ல ஒரு ஆர்வத்தையும் நீங்க காட்டுனீங்க அப்படின்னா அதிகமான ஆதாயத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். ஸோ உங்க வேலைகளில் நீங்க உறுதியை காட்டணும் நண்பர்களே. இன்றைய தினம் அது ரொம்ப ரொம்ப அவசியம். வாழ்க்கையில உங்களுக்கான ஓய்வு நேரம் கண்டிப்பாக கிடைக்கும். சில கொந்தளிப்பான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே கிடையாதுங்க. இன்றைய தினம் இடமாற்ற சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு வந்து சேரும். வீட்டை இடமாத்துறது அல்லது அலுவலக பணிகளை இடமாத்துறது குறித்த சிந்தனைகள் வரலாம். உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. பிரிந்தவர்கள் சேருவாங்க. பண தேவைகள் என்னென்ன தேவைகள் இருக்கோ எல்லாமே பூர்த்தியாகும். கடன் உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கடன் உதவிகள் மட்டும் இல்லைங்க, மற்ற உதவிகளும் கிடைக்குங்க. என்ன உதவிகள் வேணுமோ எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு கூட்டு முயற்சிகள் மூலமாக வெற்றிகள் அதிகமாக கிடைக்குங்கிறதுனால ஒரு டீம் ஆஃப் நீங்க ஃபார்ம் பண்ணி நீங்க ஒர்க் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்க கருத்துக்களுக்கு எதிர்ப்புகள் எல்லாமே விலகக்கூடிய யோகம் என்ற தினம் இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இல்லற வாழ்க்கையிலும் இன்றைய தினம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணும் நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணையானவர் கொஞ்சம் சுயநலமாக நடந்துக்குவாரு, அது உங்களுக்கு பிடிக்காது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கங்க. இல்லற வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக உறவுகள் பிளவுகள் ஏற்படாத அளவுக்கு சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும். மாணவர்களுக்கு கல்வியில யோகமான ஒரு நாளுங்க. அலுவலக பணியிலும் யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உங்க வேலைகளை மட்டும் ஒரு கான்ஃபிடென்ட் உறுதியை காட்டுங்க, ஆர்வத்தை காட்டுங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. கிரீன் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் சகோதர சகோதரிகள் உங்களுக்கு வேற லெவலில் ஆதரவு தருவாங்க. உடன் பிறந்தவர்கள் ஆதரவு இன்னைக்கு பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளில் உயர் அதிகாரிகளுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். தேவையான அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய நெருக்கம் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆனால் சுயநலமா உங்க வாழ்க்கை துணை நடந்துக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காமல் போகலாம். உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மூலமாக மனதளவில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறது. ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாளுங்க. மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத வகையில் பயணங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு. பயணங்களின் போது நீங்கள் புதிய அனுபவங்களை கண்டிப்பாக பெறுவீங்க. அனுபவமே மிகச்சிறந்த ஆசான் என்பதனால அந்த பயணங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டாங்க. இன்னைக்கு உங்களுக்கு பண வரவுகளும் மேம்படும். உங்களுக்கு தேவையான பண வரவுகள் கையிருப்பில் சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் அனுபவங்கள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.